Hi hello friend, welcome back my channel. இன்றைக்கி எதை பற்றின வீடியோ அப்படின்றத சொல்கிறேன், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாருக்கும் வணக்கம்ங்க. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்கன்றத சொல்லுங்கள். இன்றைக்கி எதை பற்றி வீடியோனா, நான் வந்து இன்றைக்கி ஆல்ரெடி சொல்லியிருந்தேன்ல நான் கன்சீவாக இருக்கிறேன் அப்படின்ட்டு. ஸோ அதை பற்றி ஒரு வீடியோ தாங்க நான் இன்றைக்கி போட போகிறேன். நான் வந்து கன்சீவ் ஆனேன் அப்படின்றது எனக்கு உண்மையாலுமே தெரியவே இல்லை. எத்தனை மாதம் கரெக்டாக கண்டுபிடிச்சேன்னா, நான் ஊரில் இருக்கும்போதே 1 மந்த் ஆயிடுச்சு போல், எனக்கு தெரியல. தெரியாமல் நான் வெயிட் லாஸ் பண்ணுறேன்ற பேரில் நிறையா வந்து நிறைய இனிப்பு ஐட்டம்னா இந்த பழம் சம்மந்தப்பட்டது, இந்த பப்பாளி பழம்னா சாப்பிடக்கூடாது சொல்லுவாங்க தெரியுங்களா? ஸோ அதை தான் நான் நிறையா எடுத்துக்கிட்டேன், நிறையா சாப்பிட்டேன். ஏன்னா எனக்கு தெரியாதுல்ல நான் கன்சீவாக இருக்கிறேன் அப்படின்றதுக்காக எனக்கு தெரியாது. தெரியாமலே பப்பாளி பழம் நிறையா சாப்பிட்டுட்டு நான் இந்த என்ன பழம் அது பரங்கிக்காய், அப்புறம் வந்து இந்த எள்ளுருண்டை இதெல்லாம் சாப்பிட்டுட்டேங்க நான். இதெல்லாம் சாப்பிட்டுட்டேன். என்ன டேட்டுன்னு தெரியாமல் போய் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு செக் பண்ண போனேன். செக் பண்ணதுக்கு அவங்க சொன்னாங்க, நான் கேட்டேன் அவங்கக்கிட்ட, இதுமாரி பப்பாளி பழம் நிறையா சாப்பிட்டுட்டேங்க, எதனா பிரச்சனை வருமா அப்படின்ட்டு நான் சொல்லி கேட்டிருந்தேன் நான் அவங்கக்கிட்ட. அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, பப்பாளி பழம் நிறையா சாப்பிட்டா தான் ப்ராப்ளம், ஓகேங்களா? ஸோ அதுவும் இல்லாமல் பப்பாளி பழம் சாப்பிட்டா நல்லது தானாம்மா டாக்டர் சொன்னாங்க. நல்லது தானாம்மா, ஆனால் அதிகமாக சாப்பிடக்கூடாது. ஏன்னா அது வந்து ஹீட்டு, சூடு அல்லவா? ஸோ ரொம்ப உடம்பு வீக்காக இருக்காங்க தெரியுங்களா? அதாவது வந்து அடிக்கடி அபார்ஷனல் ஆகும்ல குழந்தைங்களுக்கு. அதாவது கன்சீவ் ஆன உடனே ஒரு சிலவங்க கர்ப்பப்பை ரொம்ப வீக்காக இருக்கும் தெரியுங்களா? அந்தமாரி இருக்கிறவங்க வந்து பப்பாளி பழத்தை அவாய்ட் பண்ணணும்னு சொன்னாங்க. அப்புறம் வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறமா கருத்தரிச்சிருப்பாங்கல்ல, கிட்டத்தட்ட வந்து ரொம்ப நாளாக குழந்தை இல்லாமல் கருத்தரிச்சிருப்பாங்கல்ல, அவங்க வந்து பப்பாளி பழம் சாப்பிடக்கூடாது அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் வந்து டெஸ்ட் டியூப் பேபி அப்படின்ட்டு டெஸ்ட் டியூப் பேபி மூலயமா குழந்தைய இது பண்ணியிருப்பாங்கல்ல, அவங்க பப்பாளி பழம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. மற்றபடி பப்பாளி பழம் நார்மலாக வந்து கன்சீவ் ஆனால் பப்பாளி பழம்லாம் சாப்பிட்லாம். ஆனால் வந்து இந்த கொஞ்சம் கொஞ்சம் பழுத்தும் பழுக்காமல் இருக்கும் தெரியுங்களா, அரக்கா சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கிற காயை சாப்பிடக்கூடாது அப்படின்ட்டு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க, ஓகேங்களா? ஸோ வந்து பப்பாளி பழம் சாப்பிட்றதால ஒன்றும் இஷ்யூஸ் இல்லை, ஒரு ப்ராப்ளமும் கிடையாது, நீங்கள் பயப்பட வேணாம் அப்படின்ட்டு என்னோடய ஸ்கேன் பண்ணி பார்த்தாங்க. ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு நார்மலாக தான் இருக்குது குழந்தை அப்படின்ட்டு சொன்னாங்க. 3 மாதம் இப்போ வந்து 3 மாதம் கம்ப்ளீட் ஆகுதுங்க. எனக்கு 3 மாதம் கம்ப்ளீட் ஆகுது, கம்ப்ளீட் ஆகிடுச்சு, ஓகேங்களா? போயிட்டு இன்ஜெக்ஷன் போய் குத்திக்கிட்டு வந்துட்டேன் நான். இன்ஜெக்ஷன் போட்டு வந்துட்டேன். இந்த 3 மாதத்துக்கு ஒரு ஊசி போடுவாங்களாமே, அந்த ஊசி போய் போட்டுட்டு வந்துட்டேன் நான். போட்டுட்டு வந்துட்டு போன வாரம் வந்து நான் என்னாச்சு, ப்ளட் டெஸ்ட்டுக்கு, அதாவது வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஃபாஸ்டிங்க்கு முன்னாடி வந்து சுகர் டெஸ்ட்டு கொடுக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்கன்ட்டு நேரமாக வந்து எம்டி ஸ்டொமக்கில் ஒரு தண்ணி மட்டும் நான் எடுத்துகிட்டு போனேன். ஒரு வாட்டர் பாட்டில் மட்டும்தான் எடுத்துகிட்டு போனேன். வாட்டர் பாட்டிலும் அப்புறம் வந்து அட்டையும் எடுத்துகிட்டு வர சொன்னாங்க, எடுத்துகிட்டு போனேன். அப்போ வந்து எப்படி டெஸ்ட் பண்ணாங்கன்னா, சாப்பிட்றதுக்கு முன்னாடி வர சொல்லியிருந்தாங்க. நான் கரெக்டாக வந்து 8:15, அதாவது 8:15க்குனா நான் போயிட்டேன். சரிங்களா? 8:15க்கு போயிட்டு போன உடனே அட்டையை பார்த்து என்னுடைய நேம் எல்லாமே என்ட்ரி பண்ணிட்டாங்க. என்ட்ரி பண்ணிவிட்டு அப்புறம் வந்து என்ன பண்ணாங்க, சாப்பிட்றதுக்கு முன்னாடி வந்து ஒரு குளுக்கோஸ் பவுட்ரு மாதிரி ஒன்று கொடுத்தாங்க. போன உடனே ஒரு டெஸ்ட் எடுத்துட்டாங்க. எடுத்ததுக்கப்புறமா என்ன, ஒரு குளுக்கோஸ் பவுட்ரு மாதிரி ஒன்று கொடுத்தாங்க. சரிங்களா? இவ்வளோ பெரிய பாட்டில் இருக்கும், இவ்வளோ பெரிய கிளாஸ் இருக்கும். அது ஃபுல்லாக வந்து குளுக்கோஸ் பவுட்ரு கலந்து குடிக்க வச்சாங்க. அதாவது வந்து நீங்கள் எப்படி குடித்தாலும் பரவாயில்ல, ஆனால் அதை ஃபுல்லாக வாமிட் பண்ணாமல் குடிக்கணும் அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. என் கூட வந்திருந்த 2 பிள்ளைங்க வந்து வாமிட் பண்ணிருச்சுங்க. ஏன்னா அதுங்களுக்கு வந்து அந்த பிள்ளைங்க 3 மாதம் தானே, நிற்காம வாமிட் வந்துக்கிட்டே இருக்கும் போல். ஸோ எனக்கு வாமிட் வரலை, கடவுள் புண்ணியத்தில் எனக்கு வந்து என் பிள்ளைங்களுக்கு யாருக்குமே வாமிட் வரலை. நான் என்ன பண்ணேன், கட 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 கடன்னு குடிச்சிட்டு இப்படி திரும்பி பார்த்தேன்னா அந்த பிள்ளைங்க, அக்கா குடிச்சிட்டிங்களான்னு சொல்லி கேட்டு, குடிச்சிட்டம்மா இனிப்பாக இருந்துச்சு அப்படின்ட்டு சொன்னேன் நான். இனிப்பாக இருக்குதா, அப்போ பரவாயில்லக்கா அப்படின்ட்டு அதையும் இனிப்பாக இருந்தாலும் குடிச்சிட்டு அதையும் போய் வாமிட் பண்ணிச்சுங்க. வாமிட் பண்ணால் மறுபடியும் டெஸ்ட் எடுக்கணும். ஸோ வாமிட் பண்ணக்கூடாது. போன உடனே ஒரு டெஸ்ட் எடுத்துருவாங்க. எடுத்துட்டு 1 hour கரெக்டாக வந்து 1 hour கழித்து, அதாவது இந்த தண்ணி குடித்தோம்ல, டெஸ்ட்டு சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு டெஸ்ட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறமா குளுக்கோஸ் தண்ணி கொடுப்பாங்க. அந்த குளுக்கோஸ் தண்ணி குடிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து கரெக்டாக 1 hour, அதாவது 45 நிமிஷம் கழித்து மறுபடியும் போயிட்டு அந்த குளுக்கோஸ் தண்ணி இருக்குங்கள, அதுதான் சாப்பாடு. சரிங்களா? சாப்பிட்டதுக்கப்புறம் மறுபடியும் வந்து ஒரு டெஸ்ட் எடுத்தாங்க. அந்த டெஸ்ட்டு எடுத்து 1 மணி நேரம் கழித்து மறுபடியும் 1 hour wait பண்ண வச்சாங்க. 1 மணி நேரம் கழித்து மறுபடியும் ஒரு தடவை டெஸ்ட் எடுத்தாங்கப்பா. மொத்தம் இந்த கையில் லெஃப்ட் சைடில் 2 டெஸ்ட்டு, 2 தடவை ஊசி குத்தி ரத்தத்தை எடுத்துக்கிட்டாங்க. அப்புறம் ரைட் சைடில் ஒரு தடவை ஊசி குத்தி ரத்தத்தை எடுத்துக்கிட்டாங்க. இந்த லெஃப்ட் சைடில் மட்டும் நல்லா வீங்கி போயிடுச்சுங்க. வீங்கி ரொம்ப உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சு எனக்கு. இங்கே ஒரு மாதிரி இங்கே வந்து ரொம்ப முட்டையாக பெருசாக வீக்கமாகி கை ரொம்ப வலி எடுத்துக்கிச்சு. இதனாலே எனக்கு வந்து கை தூக்க முடியாமல் இதுவே வந்து ஃபீவர் மாரி ஆயிடுச்சு எனக்கு. அதுக்கப்புறமா ஒரு வாரம் கழித்து எனக்கு ரிப்போர்ட் கொடுத்தாங்க. ரிப்போர்ட்டில் வந்து நெகட்டிவ் தான் வந்துச்சு. ஓகேங்களா? இந்த டெஸ்ட் வந்து 3 மாதத்துக்கு ஒரு தடவை, 6 மாதத்துக்கு ஒரு தடவை, அப்புறம் வந்து 9 மாதத்துக்கு ஒரு தடவை எடுப்பாங்களாமா. எதுக்கு இந்தமாரி எடுக்கிறாங்கன்னா, வந்து இப்போ வந்து நிறைய பேருக்கு ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே வந்து சுகர் ஸ்டார்ட் ஆகிடுது. ஸோ அதை கண்ட்ரோல் பண்ணணுன்றதுக்காக தான் இதை வந்து எடுக்கிறாங்களாமா. அந்த டெஸ்ட் எடுக்கும்போது இதை பற்றி சொல்லியிருந்தாங்க. இங்கே பாருங்கள், ஈட் ஹெல்த்தி அப்படின்ட்டு இதை பற்றி சொல்லியிருந்தாங்க. இதை நாம் வந்து இதை ஃபாலோ பண்ணி இந்த மெத்தடில் நம்ம சாப்பிட்டாலுமே சுகர் வராது அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. இதில் வந்து என்னென்ன சாப்பிட்லாம், என்னென்ன சாப்பிடக்கூடாது அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. டீ காஃபி வந்து டோட்டலாக அவாய்ட் பண்ணிடணுமா. நான் வந்து வெயிட் லாஸ் பண்ணுறதுக்காக ஃபுல்லாகவே அவாய்ட் பண்ணியிருந்தேன். கொஞ்ச நாளாக வந்து காஃபி மட்டும் எடுத்துக்கிட்டு இருந்தேன். ஸோ காஃபி எடுத்துக்கிட்டால் என்ன ஆகுமா, நம்ம உடம்புல இருக்கிற ரத்தம் வந்து உறிஞ்சிடுமாமா. ஸோ அதை வந்து எடுத்துக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. நான் அதை மட்டும் தான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். அதையும் இனிமேல் நான் அவாய்ட் பண்ணிவிடுவேன். அப்புறம் வந்து இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. மண்ணுக்கு அடியில் விளையுது தெரியுங்களா? மண்ணுக்கு அடியில் விளையும்ல இந்த உருளைக்கிழங்கு, அப்புறம் வந்து இந்த கேரட்டு, அதுக்கப்புறம் வந்து இந்த கருணைக்கிழங்கு, இது மண்ணுக்கு அடியில் விளையிற ஐட்டங்கள் வந்து நம்ம டோட்டலாக அவாய்ட் பண்ணணும். நமக்கு உருளைக்கிழங்குனா ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அல்லவா? ஸோ அது எல்லாமே அவாய்ட் பண்ணிவிடுங்க, மண்ணுக்கு அடியில் இருக்கிறதுனா அவாய்ட் பண்ணிவிடுங்க சொன்னாங்க. இது தெரியாமல் நான் வந்து என்ன பண்ணேன், நல்லா சாப்பிடுவேன், உருளைக்கிழங்கு நல்லா சாப்பிடுவேன், மரவள்ளிக்கிழங்கு நல்லா சாப்பிடுவேன். இந்த மாதிரி மண்ணுக்கு அடியில் இருக்கிற ஐட்டம்கள் எதுவுமே சாப்பிடாதீங்க அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. அதாவது இந்த சூரிய ஒளியில் வளருது தெரியுங்களா? ஸோ அது எல்லாமே சாப்பிட்லாம் அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. இது நிஜமாலுமே எனக்கு இப்போ நான் இப்போ போனதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிய ஆரம்பிச்சுது. அப்புறம் வந்து பாதாம் டெய்லி ரெண்டு ரெண்டு எடுத்துக்க சொல்லியிருந்தாங்க. அதை நான் டோட்டலாகவே சாப்பிட மாட்டேன், சாப்பிடுவேன், அதெல்லாம் எதுக்கு வாங்கிக்கிட்டு அப்படின்ற மாரி இருந்துட்டேன். பாதாம் எடுத்துக்க சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வால்நட் வந்து இப்போத்துலேருந்தே நம்ம எடுத்துக்கணுமாமா. இப்போத்துலேருந்தே எடுத்துக்கிட்டால் தான் குழந்த வந்து கொஞ்சம் பிரெயின் வந்து ரொம்ப டெவலப்பாக இருக்குமாமா. வால்நட்டு வந்து சாப்பிட சொன்னாங்க. வால்நட்டு டோட்டலாக எனக்கு சுத்தமாக பிடிக்காது, அதை சாப்பிடுங்க சொன்னாங்க. அதிகமாக வந்து இந்த பருப்பு ஐட்டம் தெரியுங்களா? பருப்பு ஐட்டம், இந்த காராமணி அதுனா வந்து அதிகமாக எடுத்துக்க, சிறுதானியங்கள்னால் நிறைய எடுத்துக்க சொன்னாங்க. இந்த புக்கை கொடுத்துட்டாங்க. இந்த புக்கை ஃபாலோ பண்ணி நீங்கள் சாப்பிட்டாலே போதும், உங்களுக்கு வந்து சுகர் சுத்தமாக வராது அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. இந்த புக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அப்புறம் இன்னொரு விஷயம் நான் தெரிஞ்சுக்கின விஷயம் என்னென்னா, இந்த ஆயில் இருக்குது தெரியுங்களா? ஆயில் விஷயம், ஆயில் வந்து நம்ம வீட்டில் சமைக்கிற ஆயிலாக இருந்தாலும் ஒரு தடவை நம்ம இப்போ அப்பளம் பொரிக்கிறதுக்காக கொஞ்சம் அதிகமாக ஆயில் ஊற்றிருப்போம்னு வச்சுக்கோங்களேன். அந்த எண்ணெய் வந்து நமக்கு யூஸ் ஆகும் அப்படின்ட்டு நம்ம என்ன பண்ணுவோம், அதை வந்து அப்படியே வச்சுருப்போம் தெரியுங்களா? ஒரு தடவை ஆயில் வந்து கொதிச்சிருச்சுன்னா அதை வந்து கர்ப்பிணி பெண்கள் மறுபடியும் அதை யூஸ் பண்ணி சாப்பிடக்கூடாது அப்படின்ட்டு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருந்தாங்க. நிஜமாலுமே இந்த விஷயம் எனக்கு உண்மையாலுமே எனக்கு தெரியாதுங்க. இப்போ நான் தெரிஞ்சுக்கிட்டேன். பழம் அதேமாதிரியே வாழைப்பழம் வந்து ரொம்ப பசிச்சா சாப்பிடுங்க, நைட் டைமில் டோட்டலாக வாழைப்பழம் சாப்பிடவே கூடாது அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உண்மையாலுமே. தெரியாத விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன் நான். இப்போ நான் வந்து 3 மாதம் எனக்கு கம்ப்ளீட் ஆக போகுது. அட்டையும் போட்டுட்டேன். இது தாங்க எங்கள் அட்டை, என்னுடைய அட்டை இதுதான். இங்கே பாருங்கள், இப்படி தான் இருக்கும் பாண்டிச்சேரி அட்டை. தமிழ்நாட்டில் எப்படி இருக்கும்ன்றது எனக்கு தெரியல. இது அப்படியே பாண்டிச்சேரி அட்டை. நான் வந்து ஜிஹெச்சில் தாங்க பார்க்குறேன். இதுக்கு முன்னாடி பாப்பா, பெரிய பாப்பா, சின்ன பாப்பா வந்து ப்ரைவேட்டில் பார்த்தேன். இப்போ வந்து இந்த குழந்தைய வந்து நான் ஜிஹெச்சில் தான் பார்க்குறேன். ஆஹா, பெரிய பாப்பாவை வந்து ஜிஹெச்சில் பார்த்தேன். சின்ன பாப்பாவை வந்து ப்ரைவேட்டு, ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ரைவேட்டில் பார்த்தேன். இப்போ வந்து நான் தம்பின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறேன். இப்போ மறுபடியும் ஜிஹெச்சில் தான் பார்க்குறேன் நான். ஸோ எதுவாக இருந்தாலும் வந்து நல்லபடியாக பிறக்கணுன்ட்டு கடவுள்கிட்ட எனக்காக ப்ரே பண்ணிக்கோங்க. நான் அதுவும் நார்மல் டெலிவரியாக பிறக்கணும் அப்படின்ட்டு ப்ரே பண்ணிக்கோங்க. நானும் கடவுள்கிட்ட எனக்கு ஆண் குழந்தையாக பிறக்கணும் அப்படின்ட்டு நானும் ப்ரே பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ வந்து கன்சீவாக இருக்கிறவங்க எல்லாருக்குமே சொல்கிறேன் நான், பயப்படாதீங்க, சரிங்களா? ஸோ பெண்ணாக பிறந்துட்டோம், எல்லாத்தையும் நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். அதுக்குண்டான தைரியம் வந்து கடவுள் அந்த டைமில் நமக்கு கொடுத்துருவாரு. ஸோ பயப்படாமல் ஜாலியாக குழந்தைய கவனிச்சுக்கோங்க, சரிங்களா? ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நான் அடுத்த வீடியோ அடுத்த தடவை செக்கப் பண்ணுறப்ப நான் போடுறேன். ஓகேங்களா? பாய்.